எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சாபி மான். இந்த பதிவுல ஒரு முக்கியமான கேள்வி, அந்த கேள்விக்கான தேடலை பற்றி தான் அந்த பதிவு இருக்க போகுது. அதனால இந்த பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் தட்டிக்கிடுங்க. இது Timepass, உங்களுக்கான தேடல். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படின். அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எவன் ஒருத்தனுக்கு மனசுக்குள்ள அடுத்தவன் கெட்டு போகணும், அடுத்தவன் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாதான் நமக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்ல இருந்து சமூகத்தினுடைய பார்வையில அவன் நல்லவனா இருந்தாலும் அவன் சொல்லக்கூடிய கருத்தால ஒரு சமூகத்துக்கு இடையே பிளவு வந்து மக்கள் மாறி மாறி சண்டை போடுவாங்கன்னு தெரிஞ்ச பிறகு கூட அவன் தன்னுடைய கருத்தை அந்த மக்கள்கிட்ட வந்து எத்தி வச்சானா அவன் எவ்வளவு பெரிய மகானா இருந்தாலும் நிச்சயமா அது யாருக்கும் பிரயோஜனப்படாது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் திருவள்ளுவர் அழகா சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு. இந்த திருக்குறளை நீங்களும் படிச்ச பிறகு அதே சிந்தனையோடு அடுத்தடுத்து நான் சொல்ல வரக்கூடிய அந்த கருத்துக்களையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. என்னன்னா, இப்போ முஸ்லீமா இருக்கக்கூடிய என்னை மாதிரி பட்டவங்க எல்லா மக்களோடையும் மக்களா நாங்க வாழ வேண்டிய சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்ன காரணம்னா, ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்தை காக்கிறதுக்காக, அந்த குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்திற்காக தொடர்ந்து வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு செய்தாதான் இங்க வாழ முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம மக்களோட மக்களா போய் பழக வேண்டியது இருக்கும். அவங்களுடைய வியாபார நிமித்தமா வந்து பேச வேண்டியது இருக்கும். இப்படி பேசக்கூடிய நேரத்துல பல நேரங்கள்ல சிலர் இப்படி கேட்பாங்க, உங்களுக்கு உள்ளாடியும் சியா சுன்னி அப்படின்னு இருக்குல்ல, நீங்க அமைதியின் மார்க்கம்னு சொல்றீங்களா, உங்கள்ட்ட மட்டும் ஏன் இத்தனை பிரிவு இருக்குன்னு சொல்லக்கூடிய கேள்வியை கேட்பாங்க. அந்த நேரத்துல அந்த கேள்வியை யதார்த்தமா கேட்கறாங்க அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு நம்ம ஏதோ ஒரு பதில அவங்கள்ட்ட சொல்லிடுறோம். ஆனா தற்சமயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த புற சூழ்நிலைகளை பார்க்கக்கூடிய நேரத்துல இவங்க கேட்டக்கூடிய கேள்விக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கற்பித்தல் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லக்கூடியதை புரிந்து கொள்ள முடியுது. அது மட்டும் இல்ல, இந்த கற்பித்தல்ல உள்நோக்கம் இருக்குதையும் நாம தெரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய நேரத்துல நம்ம நம்பக்கூடிய நபரா அவங்க இருக்கிறதுனால ஓகே, அவங்க ஏதோ அவங்க ஒரு கேள்வியா அவங்களுக்கு வருது அதனால கேட்கறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணத்துலதான் நம்ம பதில் சொல்றோம். ஆனா நம்மளுடைய பதில்ல இருந்து அவங்க அதையும் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு கருப்பொருளா மாற்றக்கூடிய அந்த சிந்தனைக்குள்ள அவங்க போயிட்டு இருக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஒரு வன்மமான சிந்தனையோடு அவங்க பழகிட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடியதை கேட்கக்கூடிய நேரத்துல நிச்சயமா மனசுக்கு வருத்தமா தான் இருக்குது. ஆனா தொடர்ந்து அதை செய்துட்டு தான் இருக்கிறாங்க. காரணம், தங்கள் பின்பற்றிட்டு இருக்கிற கொள்கைக்கு மேல இருக்கக்கூடிய தீவிரமான சிந்தனை மட்டும்தான். ஆனா உண்மை என்னன்னு சொல்லக்கூடியதை அவங்க கிட்ட கேட்காம நேரடியா வரலாறுகளை படிச்சா நிச்சயமா அவங்களுக்கே அது தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை என்னைக்குமே செய்யறது கிடையாது. படிப்புன்னு சொல்லக்கூடியதை மட்டும் என்னைக்குமே யாரும் செய்யறது கிடையாது. எவன் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பக்கூடிய ஒரு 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 மடமையான ஒரு சித்தாந்தத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் எங்க இருந்தோ வந்த எவனோ சொல்லக்கூடிய எல்லாத்தையும் கேட்கிறோம். கூட இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடியதை யாரும் கேட்கறதுக்கு நம்ம மனதளவுல நம்ம தயாரா இல்லை. அவன் போய் தான் சொல்லுவான், அவன் ஏமாத்த தான் செய்வான், இந்த சிந்தனை மட்டும்தான் நம்ம கிட்ட இருந்துட்டு இருக்கு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய வாழ்வியல். சரி, ஏதோ ஏதோ பேசணும்னு நினைச்சா எங்கேயோ போயிட்டு இருக்கு. நம்ம சப்ஜெக்ட் உள்ள வந்துடலாம். அவங்க கேட்ட அந்த கேள்வி என்னன்னா, சியா சன்னி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். இந்த சியா சன்னின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவுன்னு சொல்லக்கூடியதுக்கு முதல்ல சியாவை நம்ம எடுத்துக்கலாம். இந்த சியான்னு சொல்லக்கூடிய பிரிவுன்னு சொல்லக்கூடியது இவங்க கேட்ட கேள்விக்கு பிறகு இந்த வரலாறு ரீதியான தகவல்களை தேடி படிக்கக்கூடிய நேரத்துல புரிந்து கொண்டது என்னன்னா, இந்த சியான்னு சொல்லது வேற எதுவும் இல்லை, ஒரு நாட்டினுடைய அடையாளம்னு வச்சுக்கிடுங்க. அதாவது பெர்சியான்னு சொல்லக்கூடிய ஒரு பேரரசு இஸ்லாமிய வருகைக்கு முன்னாடி அங்க இருந்துட்டு இருந்தது. அந்த பெர்சியா பேரரசுல இருந்து அந்த வழியில வந்த மக்கள் வந்து தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக சியா முஸ்லீம்னு சொல்லி அடையாளப்படுத்துறாங்க. அதாவது அந்த சியா முஸ்லீம்னு சொல்லக்கூடியவங்க பெர்சியா பேரரசுல இருந்த அதே பழக்க வழக்கங்கள், அதே நடைமுறை சம்பிரதாயங்கள், அவங்களுடைய கலாச்சார பண்பாடுகளை வந்து விடுறதுக்கு தயாரா இல்லை. அந்த காரணத்தினால தங்களை அடையாளப்படுத்திக் கொள்றதுக்காக சியா முஸ்லீம் அப்படின்னு சொல்லி அவங்க தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. அப்போ சியான்னு சொல்லக்கூடியது அவர்களுடைய பாரம்பரிய நாட்டினுடைய அடையாளத்தை வந்து கொண்டு வர்றாங்க. இது அதிகபட்சமா எந்த ஏரியால இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஈராக், ஈரான் இதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த கால பெர்சியா நிலப்பரப்பை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் உள்ள மக்கள் தான் அதிக அளவுல இதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்க இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஹிந்துன்னு சொல்லக்கூடிய அந்த கொள்கையை உருவாக்குறாங்க. அப்ப இவங்களும் சியா பிரிவை சேர்ந்தவங்க தான். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஹிந்துன்னு சொல்லக்கூடிய கட்டமைப்பை உருவாக்குனவங்களும் யாருன்னு கேட்டீங்கன்னா சியா பிரிவுன்னு சொல்லக்கூடியவங்க தான். மொத்தத்துல ஒரு விஷயம் இல்ல தெளிவா புரியுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்துன்னு சொல்ல கட்டமைப்பை யார் உருவாக்குனாங்களோ அவங்களும் சியா தான். ஈராக்ல இப்ப இருந்துட்டு இருக்கக்கூடிய மக்களும் சியா தான். மொத்தத்துல ஷியான்னு சொன்னா சியா பேரரசுல இருந்து பிரிந்து வந்த மக்களை அடையாளப்படுத்துறதுக்காக குறிக்கப்பட்ட ஒரு வார்த்தையா வரலாறு சொல்லுது. சந்தேகம் இருந்தா நீங்களும் அந்த வரலாறை கொஞ்சம் படிங்க. ஒருவேளை நான் சொல்றதுல உங்களுக்கு கருத்து உடன்பாடு இல்லைன்னா நீங்க தெளிவான ஆதாரங்களை தேடி பதிவு பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு உண்மை என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்க நம்பிட்டு இருக்கக்கூடிய அந்த கடவுள் உங்களுக்கு சொல்லி தருவார்னு சொல்லி நான் நம்புறேன். அந்த நம்பிக்கையில இந்த பதிவை நான் இதுல முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.